அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே Power Grid Corporation of India அறிவித்துள்ள 435 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு தான். இந்த போஸ்டிங்க்கு வந்து தேர்வு இல்லை, இன்டர்வியூ மட்டும்தான். கேட் ஸ்கோருனுடைய அடிப்படையில் செய்யப்படுவீர்கள். இதில் வந்து Power Grid Corporation of India இது வந்து சேலரி வந்து 40,000. ரெக்ரூட்மெண்ட் த்ரூ கேட்டு 2024 கேட்டு ஸ்கோரை வச்சு தேர்வு செய்யப்படுவார்கள். இப்போ இதனுடைய முழுமையான காணலாம். இதில் 4 வகையான ட்ரெயினி எடுக்கிறாங்க. 4 வகையான இன்ஜினியரிங் ட்ரெயினி. ஒரு ஃபஸ்ட்டு இன்ஜினியரிங் ட்ரெயினி எலக்ட்ரிக்கல், அதில் 131 பேர். இன்ஜினியரிங் ட்ரெயினி சிவில் 52 பேர். இன்ஜினியரிங் ட்ரெயினி எலக்ட்ரானிக் 14 பேர். இன்ஜினியரிங் ட்ரெயினி கம்ப்யூட்டர் சயின்ஸ் 37 பேர். நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ யார் யாருக்கு வேலை இருக்குது? BE electrical, civil, electronic, computer science. அதாவது இந்த மாதிரி எல்லா ட்ரேடுக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வேலை கொடுக்குறது வந்து பவர் கிரிட் மட்டும்தான். அடுத்து பார்க்கலாம் இதனுடைய கல்வி தகுதி என்னன்றது பார்த்தோம்னா, எலக்ட்ரிக்கல்னால் எலக்ட்ரிக்கல் படிச்சிருக்கணும், சிவில்னா சிவில் படிச்சிருக்கணும், எலக்ட்ரானிக்ஸ்னால் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கணும். அதில் என்ன படிச்சிருக்கணும்? BE அல்லது பிடெக். மேற்கூறிய 4 பிரிவுகளில் BE அல்லது பிடெக் முடித்திருக்க வேண்டும். ரைட்டுங்களா? எவ்வாறு அப்ளை பண்ணுவது? இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் என்னென்னா, கம்ப்ளீட் their application form. இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் வெப்சைட்டுக்குள்ளே போய் கம்ப்ளீட் பண்ணணும். ரைட்டுங்களா? உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஜெனரேட் பண்ணப்படும். அதன் வாயிலாக தான் நீங்கள் வந்து மெயில் மூலம் பார்த்துக்கணும். பவர் கிரிட்டோடைய recruitment through GATE registration number வந்து உங்களுக்கு பின்னர் அறிவிக்கப்படும். அதாவது இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷனை பற்றி பார்த்துட்டோம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுங்கிறத பார்க்கலாம். Recent colour passport size photo 1, 2 signature, 3 community certificate, 4 ஸ்பெஷல்லி டிசேபிள்டு இருந்தால் வைக்கணும், இல்லைன்னா வேண்டியதில்லை. 5 டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட் எக்ஸர்வீஸ்மேனாக இருந்தால், இல்லைன்னா தேவையில்லை. ஏஜ் ரிலாக்ஸேஷன் அண்டு டொமிசில் தேவைப்பட்டால் இருப்பிடச் சான்றிதழும் வயசு ரிலாக்ஸேஷனுக்கான சான்றிதழும் வைக்க வேண்டும். Last semester or last year mark sheet வைக்கலாம். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃப்ரெஷர்ஸுக்கு வந்து அப்ளிகேஷன் இன்வைட் பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னா, லாஸ்ட் செமஸ்டராக இருந்தாலும் லாஸ்ட் இயராக இருந்தாலும், லாஸ்ட் இயர் வந்து எங்கேயும் இன்ஜினியரிங்கில் கிடையாது. லாஸ்ட் செமஸ்டர் நீங்கள் அப்பியர் ஆயிருந்தீங்கன்னா, அதாவது அன்ன ரிசல்ட் வரல அப்படின்றவங்களுக்கு கூட இந்த அரிய வாய்ப்பு உள்ளது. ஆகவே ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலேயே நீங்கள் வந்து வேலைக்கு போய் பார்க்கலாம். இப்போ ஸ்டெப் 2 அப்ளிகேஷன் ஃபீஸு அனைவருக்கும் 500. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸர்வீஸ்மேனை தவிர மற்ற எல்லாருக்கும் 500. இவர்களுக்கு ஃபீஸ் இல்லை. இப்போ ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தோம்னா, ஜெனரல் கேட்டகரி 28, OBC 31, SC ST 33, PWD 38. அன்பு மாணவர்களே, நீங்கள் வந்து இன்ஜினியரிங் முடிக்கிறதுக்கு வந்து எத்தனை வயசு? 22 வயசு. அப்போ 22 வயசுலேயே வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நீங்கள் மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனால வந்து தைரியமாக துணிச்சலாக இறங்கி அப்ளை பண்ணலாம். செலெக்ஷன் மோடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டு ஸ்கோரை வச்சு உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் குரூப் டிஸ்கஷனுக்கு கூப்பிடுவாங்க. அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ கொடுப்பாங்க. இப்போ ரெண்டாவது வந்து என்னென்னா, நீங்கள் என்ன கொண்டு வரணும்னா GATE score, admission card, score card எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்துடணும். அவங்க அதை செக் பண்ணி பார்த்துருவாங்க. எவ்வாறு செலெக்ஷன் மோடு மெத்தடு அப்படின்னு பார்த்தா, GATE score 85, group discussion 3, interview 12, ஆக மொத்தம் 100 மார்க்குக்கு தேர்வு செஞ்சு தேர்ந்து அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துருவாங்க. இப்போ 2023 40,000 ஸ்டார்டிங் பே கொடுத்தாங்க. 2024 சேலரி ஃபிக்ஸ் பண்ணலை. அநேகமாக சேலரி உயர்த்தப்படலாம். சரிங்களா? ஓகே. இப்போ விண்ணப்பம் செய்வதற்கு ஜூலை 4ஆம் தேதி கடைசி தேதியாகும். இது நான் மீண்டும் சொல்கிறேன், இது வந்து வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும். இதை மற்ற வெப்சைட் மாதிரி கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் மெயில் ஐடியை மாற்றாமல் பத்திரமா வச்சுக்கணும். அப்புறம் வந்து உங்களை அனைத்து விவரங்களையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அன்பு மாணவர்களே, இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனமானது அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் வேலைவாய்ப்பு, அனைவரும் தொழில் முனைவோர் ஆக்குவது, இந்த மூன்று முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் சேவையாக செய்து வருகிறது. இந்த கல்விசார் காணொளிகளை இதுபோன்று காண விரும்பும் நீங்கள் இதை பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.